அனைவருக்கும் டெம்பிள் பிட்ஸின் வணக்கங்கள். முதல்ல நம்முடைய நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நம் எல்லோருடைய வீட்டில் மகிழ்ச்சி பொங்கி இன்பம் பொங்கி வாழ்வில் எல்லா விதமான வளங்களும் நிறைந்து இன்பங்களும் நிறைந்து இன்பத்தோடு மன ஆறுதலோடு உடல் ஆரோக்கியத்தோடு எல்லோரும் ஒரு இன்பமான வாழ்க்கையை வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
நம்ம காலையில் பொங்கல் வைப்பதற்கான நேரம் என்னன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சூரிய பொங்கல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா உயிருக்கும் கருணை காட்டுகின்ற ஒரே தெய்வமாகிய ஆதித்ய பகவானுக்கு நன்றி கூறக்கூடிய ஒரு நாளாக இந்த பொங்கல் திருநாள் இருக்குது. பொங்கல் எப்போ வைக்கிறதுனா,
சூரியன் உதயமாகின்ற அந்த நேரத்தில் வைக்கிறது அப்படின்றது விசேஷமானது.
இப்போ ஆறு மணிக்கு உதயம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் ஆரம்பித்து நம்ம ஆறு மணிக்கு பொங்கல் பொங்கி அந்த சூரியன் வரும்பொழுது அந்த நேரத்தில் பொங்கல் படைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும், இனிமையாக இருக்கும். அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டில் யாரும் எந்திரிக்க மாட்டாங்க, கொஞ்சம் சூரியன் வந்ததுக்கு அப்புறம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் வைக்கும்போது நல்ல நேரம் பார்த்து வைப்பது நம்முடைய வழக்கம். ஒருவேளை அந்த நேரத்தில் பொங்கல் வைக்க முடியாதவங்க ராவு காலம், யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் பொங்கல் வைக்கலாம். இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை திங்கட்கிழமை வருகிறது.
அன்றைய தினம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை ராவு காலமும் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை யமகண்டமும் உள்ளது. இதனால் இந்த நேரத்தை தவிர்த்து பொங்கல் வைக்கலாம். தைப்பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அடுத்து காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. மாட்டு பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பகல் ஒரு மணி வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வேற என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நன்றி.